வணக்கம், மில்லட் மகாராணி சேனல்லேருந்து நான் உங்கள் சுமதி. இன்றைக்கி வந்து ஜீரக சம்பா ரைஸை வச்சு தேங்காய் பால் மட்டன் பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோ. தேங்காய் பால் மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு 400 கிராம் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவி வச்சுருக்கேன். 400 கிராம் மட்டனு, அரை மூடி தேங்காய், அதை 2 தடவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி புதினா ஒரு கைப்பிடி அரைச்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், 2 தக்காளி நறுக்குனது, 2 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி இருக்குது, 2 பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து கடைசி கார்னிஷிங்காக ஒரு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மல்லி புதினா சோம்பு பட்டை கிராம்பு லவங்கம் ஏலக்காய் பிரிஞ்சி இலை இதெல்லாம். அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள் கொஞ்சம். குக்கரை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் 50 கிராம் கடலெண்ணெய். குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறோம். 50 கிராம் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போடணும் முதல்ல. பவுல் கரம் மசாலா, பட்டை கிராம்பு லவங்கம் போட்டதும் வெங்காயம் போடணும். 2 வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, அதோட பச்சை மிளகாயும் போட்டுருவோம். இது வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். அது சீக்கிரம் வதங்குறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போடணும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது நல்லா வதங்கிக்கிட்டோம். இது நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்க்கணும். இந்த தேங்காய் பால் மட்டன் பிரியாணின்றனால இதுக்கு வந்து தயிர் தேவையில்லை, நெய் தேவையில்லை. இந்த தேங்காய் பாலே டேஸ்ட் வந்துடும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இனி 2 தக்காளி பழம் நறுக்குனது. தக்காளியை நல்லா வதக்கிட்டு அப்புறம் மட்டன் சேர்க்கணும். தக்காளி வதங்க ஒரு நிமிஷம். தக்காளியை நல்லா அரை வதக்கு வதங்கினதும் அதில் மட்டன் சேர்க்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் மட்டனுக்கு மட்டும் உப்பு போடணும். இப்போ வந்து நீ கறிக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கறி வேகணும். அதுக்காக கொஞ்சம் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இதுக்கு அளவு கிடையாது. கொஞ்சம் மொதல் கறி வெந்த பிறகு அப்புறம் தான் பிரியாணி செய்யணும். அதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி, அது லேசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி.
இந்த மல்லி புதினா அந்த பேஸ்ட்டும் போட்டுருவோம். கலந்து விட்டு மூடிட்டு வெந்ததும் ஒரு விசில் வந்த பின்னாடி ஒரு 4 நிமிஷம் வைக்கணும். அப்புறம் தான் அமர்த்திட்டு அப்புறம் மற்றதை சேர்க்கணும். இப்போ மூடி வச்சு ஒரு விசில் வந்ததும் குறைச்சி வச்சுட்டு அப்புறம் 4 நிமிஷம் கழித்து அமர்த்திக்கிறணும். ஒரு வெங்காயமும் இந்த முந்திரியும் வறுத்துக்கிடுவோம். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, முந்திரியை செவக்க வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் ஆனியனை ஒரு நறுக்கின ஆனியனையும் அதையும் நல்லா செவக்க ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். முந்திரி செவந்துருச்சு. இன்னும் இதை எடுத்துகிட்டு ஆனியனை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அப்படியே இறக்கிடுவோம். நீ குக்கரில் ஸ்டீம் அடங்கிடுச்சு. இன்னும் இதை எடுத்துகிட்டு அரிசியும் தேங்காய் பாலும் சேர்த்துக்கிறோம். இனி நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த அரிசியையும் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தேங்காய் பால், அதாவது அரை மூடி சொன்னேன்ல அந்த தேங்காய் பால். பத்தாட்டி அது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த 2 உலக்கு கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே கறியில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அதனால இந்த இது கரெக்டாக இருக்கும். இனி இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். மல்லி புதினா சேர்த்துருவோம். ஒரு விசில் வந்ததும் குறைச்சி வச்சு 4 நிமிஷத்தில் அமர்த்திடணும். நார்மலாக செய்கிற பிரியாணியை காட்டிலும் இது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக செய்கிற பிரியாணி வந்து நெய் ஊற்றி செய்வோம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் அது ரொம்ப உமட்டும். இது வந்து உமட்டவே உமட்டாது, உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் பால் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிடுவாங்க. நான் இப்போ என் பையன் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார்.
நல்லா இருக்குது,
கறியில் எப்படி வந்துருக்கு,
நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இறங்கும் போது அப்படியே கொஞ்சம் நேரம் ஸ்மூத்தாக இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்குது?
சூப்பர், நல்லா இருக்குது. இது வரைக்கும் நான் எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி தேங்காய் பால் மட்டன் பிரியாணி சாப்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
தேங்காய்
நல்லா நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட உமட்டாது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தேங்காய் பால் மட்டன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் பார்த்து செஞ்சு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.